எங்க போறேன்னு கேட்டேன்.
அது டிவி பார்க்கறான்.
எச்சி துப்ப போறாரு, கொடுத்துட்டு போ. பேசுனேன், ரொம்ப போயிடுச்சாமா. டாக்டர் 9 மணிக்கு வராராமா. டாக்டர் 9 மணிக்கு வராராமா. காது கேக்குதா இல்லையா? ஓ ஓ வராராமா. என்ன சொல்ல சிகிச்சை அப்படின்னு சொல்லணும். அதான் பாருங்க, சரி முடிஞ்ச அளவுக்கு காலை காப்பாற்றணும், வேணா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு இருந்தாங்க. சரி.
எத்தனை டம்ளர் இருக்கு?
ஒரு மாதம் இருக்குமா, ஃபுல்லாக ஆகணும்னா ஆப்ரேஷன் ஆகிடும். அப்படின்னா ஃபுல்லாக ஆகலைன்னா எடுத்துதான் ஆகணுமா.
3 டம்ளரா 4 2 டம்ளரா?
ரெண்டுலேயே இருக்கு.
2 டம்ளரா?
என்னன்னா சொல்லி சொல்கிறேன் அப்படின்ட்டாங்க.
2 டம்ளரா எப்படி குடிக்கிறதா?
அதான் நான் பையனை கூப்பிட்டான், பையனை வர சொல்லுவேன், பையன் வந்து பிளட்டு கொடுத்தாலும் காசு கேட்குறாங்கம்மா.
என்ன பண்றது 2 டம்ளர்?
2500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க பிளட்டு. இருந்தாலும் பிளட் ஃப்ரீயாக கொடுத்துட்டு வராங்க. அது ஜிஹெச்ல ஃப்ரீயாக கொடுத்து சரியாகலாமா. இதுல வந்து நம்ம பிளட்டு கொடுத்தாலும் காசு கேட்குறாங்கம்மா 2500. பிளட்டு நம்ம கொடுத்துதான் ஆகணுமா. என்ன பேசுறது
இதே இது பாரு, இது பாரு,
இது ராவன் சுத்துது.
ஆனாலும் கொடுத்தாகணுமா.
நெட்டு தீர்ந்து போச்சு.
புரியுதா இல்லையா?
யாரும் யூஸ் பண்ணல.
பிளட்டு கொடுத்தாதான் இருந்தாலும் இந்த டொனேட்டர் காசு வேணுமா? அதான் காசு நாளைக்கு வேணுமாம்மா, அதனால கொடுக்குறீங்களா?
வீடியோ நெட்டில்
கேட்டுட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்படின்னா மட்டும் தேவையில்லை,
முதல்ல அப்புறம் மானம் கட்டுதான் முதல்ல
ம்.
மானம் கட்ட.
தேவையில்லை. டொனேட்டர் கொடுக்கணும், அவ்வளோதான். எது வேணுமோ அதே பிளட்டாக இருந்தாலும்
சரக்கு போகுது. தக்காளி
ஹாய் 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 hi, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா?
நாளைக்கு போனதுக்கு நான் வந்து
சாப்பிட்டீங்களா?
காசு நேரில் ஆள் வராங்க.
கொடுத்துட்றேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
நாளைக்கு வேணுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
காசு கொடுத்தாலும் ஒரு ஆள்
இந்த வெல்டிங் செட்டை தள்ளி வை. ஹாய், நலமா? சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சொல்லுவா.
சசிகா ஹாய் ஹாய், நலம்.
அவங்க பேரு
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கோம்.
நீ பேசுனா அப்புறம்
நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க?
நீ அப்படித்தான் உனக்கு பெருசா தெரியும். சரி சாமி, இப்ப என்ன பண்ணணுன்ற?
பேரை சொல்லுங்க.
பொறுமையா பேசுனா நீ எது சொன்னாலும் நீ இது பண்ற.
ஹாய் சொல்லுங்க.
உன்னால கேட்க முடிஞ்சா கேளு, இல்லைன்னா ஆ? ஆ. கேட்க முடிஞ்சா கேளு. எல்லாருக்கும் தான் நான் பேசுனேன்.
பேரை சொல்லிடலாமா?
அப்பா சாமி, அவன் எதுவுமே சொல்லல சாமி.
யார் பேர்? என்னோட பேர் வேணுமா, உங்கள் பேர் வேணுமா?
அப்ப அந்த மேட்டரை பத்தி என்ன கேட்பாங்க? இவன் வந்துட்டானா? சரி சரி,
ஓ, உங்கள் பேர் மியா காலிஃபாவா? Okay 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 okay. உங்கள் பேர்? என்னோட பேர் சசிதரன். சசிதரன்.
விளக்கமாறு வாங்கி அதனால கொடுத்தானே அதை வாங்கி.
நீ சாப்பிட்ட குடிக்கல, சொன்னாலும் குடிக்கல, படுக்கும்போது
கருப்பு நண்பா ஹாய். நண்பா ஹாய் ஹாய் ஹாய்.
எனக்கு கூட்டு படுக்கும்போது
நீ வேற ஒரு கெஸ்ட் கூட்டம் அதான் கிளம்பி கூட்டம் இல்லை.
இல்ல, சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கல.
நோ.
நண்பா ஹாய் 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 ஹாய்.
இல்ல.
சரக்கா கிடைக்கும், கொஞ்சம் கிடைக்கும். இந்தா இப்பதான் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் குடிக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம குடிக்கிற பழக்கம் இல்லை.
இல்ல, அப்ப யாருமே நல்லா குளிக்க போயிட்டோம். ரூம குளிக்க கூடாது.
இந்தா எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்மளாம் அதை குடிக்க மாட்டோம். நமக்கு சரக்குக்கு ரொம்ப தூரம்.
யாருங்க?
Live live.
Line line.
இது வேற, பையன் வேற ஒண்ணு இது பண்ணி வச்சிருக்கேன் அவன்.
பார்க்க மாட்டாரு.
ஏன்?
வராது, முடிஞ்சு. வேற பார்க்கல.
ஓ, நம்மளும் எடுத்து விட்டுடு.
சரக்கு அடிக்கணுமா கலிஃபா?
சீக்கிரம்.
சரக்குலாம் அடிப்பீங்களா? குடி குடியை கெடுக்கும், குடிகாரன் ஊரை கெடுப்பான். உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். என்ன செய்யறது, அவங்க வேலை பார்க்குறாங்க கலிஃபா. கொஞ்சம் அப்படியே கஷ்டமான வேலை. அதனால நைட்டு சும்மா உடம்பு டயர்டுக்காக குடிக்கிறாங்க. அதனால அதை ஒன்றும் நினைக்க வேணாம், தப்பாக நினைக்க வேணாம்.
இது வைக்கல
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க, எனக்கு என்ன ஆஃபரு?
சொல்லியிருந்தேன்.
என்னோட எதிர்காலத்தை பத்தியா?
ஆஸ்பத்திரி உட்காந்து
என்னோட எதிர்காலத்தை பத்தி எனக்கு ஒண்ணுமே அப்படி ஒரு ஐடியா இல்லை. எனக்கு என்ன நடக்குங்கிறது இறைவனுக்கு தெரியும்.
கேட்டாலும் கேட்கறானா சொல்லுவாங்க.
குமரேசன் குமரேசன் ஹாய் ஹாய் அண்ணா.
சொல்லுங்க குமரேசன், என்ன பண்றீங்க?
இது வரைக்கும்
சரி, முடிஞ்சா சொல்லுங்க, எதிர்காலத்தை பத்தி என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க? கரு கற்பகா டிவி ஐயா வணக்கம். என் பெயர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பெயர் இருக்கு, பாட்ஷா, மாணிக் பாட்ஷா. அப்படியா? Okay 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 okay, நல்ல பேர் தான், சூப்பர் பேர், அதவே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
என்ன சொல்றாங்க? ஒரு மாதம் இருக்கணும், ஆனால் காப்பாற்றிடலாம்னு
காலிஃபாவுக்கு மாணிக் பாட்ஷான்னு ஒரு பேர் வேறு இருக்கா? நல்ல விஷயம்தான்.
தெரியுது.
காலிஃபா சாப்பிட்டீங்களா?
சொல்ல முடியாது. என்ன யாருக்கும் சொல்ல.
ம், சாப்பிட்டியா? நான் தான் இனிமேல் தான் சாப்பிட்ணும்ப்பா. இப்போ தான் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்தோம். இப்போ தான் குளிச்சுட்டு சரி ஒரு லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால சரி லைவ் போடலான்னு லைவ் போட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா குமரேசன்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ம்,
அப்புறம்
மியா காலிஃபா, உங்கள் பேர் என்ன? என்னோட பெயர் சசிதரன். சசி தரன், மியா காலிஃபா.
ஹலோ. ம்
மியா காலிஃபா சூப்பராக இருக்கு உங்கள் பேர்.
சரி, எல்லாம் போட்டுக்கிறேன்.
ஓ, மியான்னு கூப்பிடலாமா?
சாப்பாடு வச்சுமா இல்லை குழம்பு வச்சுமா?
காலிஃபான் மியா. ஓகே மியா,
ஆ, வேற எதுவும் இல்லை. டிஃபன் கிளம்பி போறியா?
வாழ்க வளமுடன். ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி.
ஆ, காலைல
வாழ்க வளமுடன் சொல்றதே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், நல்ல விஷயம்தான்.
குழம்பு கொஞ்சம் காயோட போட்டு எடுத்துருவா.
நலமா நினைச்சோம்னா கண்டிப்பா நலமா இருக்கும்.
இந்த டிஃபனை ஒரு மூடி ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பா நல்லா இருக்கும். நான் டீச்சர் ஒர்க் பண்றேன். அப்படியா மியா? என்ன ப்ரைவேட்ல பண்றீங்களா, கவர்மெண்ட்ல பண்றீங்களா?
எங்க அன்னூர் போயிட்டு இருந்தீங்களா?
கொஞ்சம் தள்ளி வரோம்.
அன்னூர் போயிட்டு இருந்தேன்.
ஆ
அன்னூரா?
ஆ
எந்த ஊரு காலிஃப் மியா?
இங்கதான் ஒருத்தர் போனாரு, தரப்பாங்க ஒருத்தர் போனாரு. அவர்தான் கொடுத்துட்டான். இது நேற்று வாங்கிட்டு வந்த போனாரு.
என்ன ஒரு யாரு
ஒருத்தர் போனாரு, போறேன்னு யாருண்ணா?
எப்படி
ஆ, சொல்லுங்க. இது நேற்று வாங்கின போச்சு.
வேலைக்கு பஸ் பஸ்ஸு போயிட்டு
எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க மியா?
ஆ,
ஓட்ட ஓட்ட விட்டாச்சு.
எங்க இருந்து நடந்து வந்தோம்? நடந்து எங்க இருந்து வந்தோம்?
பஸ் ஸ்டாண்ட் ஏறி உள்ள போகணும், ஒரு கிலோமீட்டர் போகணும்.
இங்க எங்க நிறுத்தின பஸ்?
எங்கன்னா பக்கத்துலயே டீ கடை இருக்குல்ல, அதுதான் ஸ்டாப் இருக்கு.
அங்கே நிறுத்துவாங்க. டவுன் பஸ்ஸா?
ஆமாம், டவுன் பஸ் மட்டும்தான்.
சொல்லுங்க. சாப்பிட்டு
புகழூர் வந்து மேடு.
ஏறனா எல்லா பஸ்ஸும் நிறுத்துவான். ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் டவுன் பஸ்
இங்கே டவுன் பஸ் பிடிச்சா
ப்ரைவேட்டில் பண்ணுறீங்களா?
மட்டும்தான். அதான் ஒரு மேட்டூர் வண்டி தான்.
ஓகே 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 ஓகே. எந்த ஊர் நீங்கள் மியா?
டைம் பார்த்து போயிடணும்.
ஒரு மேட்டூர் வண்டி போனோம்னா ரிட்டர்ன் ஆயிடுவான்.
மியான்னு கூப்பிட்றதுக்குலாம் மியாவுன்னு கூப்பிட்டா? மியாவும் பூனைக்குட்டி. ஓ, பெங்களூரா? Okay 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 okay.
இது சந்திர உள்ள இருக்குன்னு சொன்னது வந்து பாரா, அது விசாரிச்சிட்டேன்.
Bangalore வந்து அழகா தமிழ் பேசுறீங்க, பரவாயில்ல.
வாரா
கடை கிடையாது, பார் கவர்மெண்ட் கடை கிடையாது, பாரா.
எங்களுக்கு வந்து எப்படி சொன்னார் அந்த பக்கத்துல
அது நீங்கள் சொன்னோன்னே போய் நான் விசாரிச்சுட்டேன்.
ஃபேமிலி?
ஆ பாரா.
உள்ள இருக்கிறது பாரா 3 கிலோமீட்டர் போகணும்.
மியாவ் ஃபேமிலி என்ன?
அப்போ இது திரும்ப இது பார்க்கணும். இது பக்கம்.
மேரேஜ், அன்மேரேஜ்?
ஏசி பாரு கோட்டை அதிகம்.
ஏசி பாரு
ஆ
திருமணம் ஆயிருச்சா?
11 to 12 வரையும் இருக்கும்.
ஏழை 160 ரூபா சொன்னாரு ரோட்டு.
120 ரூபா கடை கிடையாது, அது 210 ரூபாய்ன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆனால் சைடிஷ் தண்ணி கொடுத்துருவாங்க.
ஏன் பேசுறேன்னு போட்டு
எங்கே
ஒரு உப்பு கூட போடல. இப்போ சாவங்க அப்படி
அப்படியா? சரி சரி. ஏன் மேரேஜ் பண்ண ஐடியா இல்லையா? நல்ல பையனா பார்த்து மேரேஜ் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. மியாவ்
அவங்க ரூட்டா போயிட்டாங்க.
வீட்டில் அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்களா?
அப்புறம் ஆ live பேசும்போது இப்படி வச்சுக்கிட்டு இந்த வச்சுட்டு இப்படி சாப்பிட்டு பேசணும்.
ஆ
சாப்பிட்டு ஓட்ட உள்ள
அப்புறம் மூணுட்டேன்
3 கிலோ போட்டுக்க.
கேட்டேன் என்ன பேசுறேன்.
3 கிலோ காமிக்கணும். நீ போய் சாப்பிட்டு
ஓகே.
அது
அது சாப்பிட மாட்டாங்களா?
மியாவ் சாப்பிட்டீங்களா?
இப்போ சாப்பிட்டானா இல்லையா? இப்போ நைட்டு சாப்பிட்டானா இல்லையா? இப்போ நைட்டு இப்போ ஆர்டர் போடுறானா அனுப்பிச்சுட்டு அப்புறம் அது புரியல. ஆ
விக்னேஸ்வரன்
இந்த இது வேணா சொல்ல பணம் அனுப்பிச்சுட்றேன் வேணா அவனுக்கு ஆர்டர்
ஹாய், நான் இப்பதான் பிரியாணி சாப்பிட்டேன்.
ஆ
ஓகே மியாவ். நான் இப்பதான் அப்பளம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
உனக்கு வேணும்னா நீ அனுப்பிச்சுடுங்க.
இனிமேல் தான் சாப்பாடு சாப்பிடணும். இப்போ ஸ்நாக்ஸ் டைம். சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணி சாப்பிட்டீங்களா?
சரி என்ன வேணும்? அந்த அளவுக்குலாம் பணம் இல்லை, 100 ரூபாய் என்னமோ தான் இருக்கு அக்கௌண்ட். சரி இருந்தால் கூட அவனுக்கு வாங்கி சாப்பிடு.
விக்னேஸ்வரன் அண்ணா ரீடிங் வாட்டர்னா புரியல.
சரி அனுப்பிச்சுடுறேன், நீ அவன்கிட்ட காசு கொடுத்து 100 ரூபா வாங்கிக்க. ம் சரி.
அந்த பையன் பேசுங்க.
இந்த அப்பளம் ஓட்டை இல்லாத அப்பளமா?
நரேந்திரா.
இல்லை, ஓட்டை இருக்கு. இந்தா
அப்புறம்
ஓட்டை இருக்கு. ஓட்டை உள்ள அப்பளம் தான்.
ம் ம் பூனை என்ன பண்ணுற?
ஐயோ, நீ என்ன
ஓடிட்டாரா? ஏன் வெளியே விட்டா? இந்நேரத்தில் மழை வருதா இல்லை? நனையாத.
அண்ணா ட்ரிங்க் வாட்டர், விக்னேஸ்வரன் ட்ரிங்க் வாட்டர்னா ஒன்றும் புரியல.
ஆ
தண்ணி குடிக்கணுமா?
ம்
ம்,
ஹீட்ரா முடி கொட்டிட போகுது.
நீ சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடா இங்கேயே சாப்பிடுங்க.
ஆ
ஏன்னா
ஹோட்டலில் சாப்பிட இங்கே சாப்பாடு இல்லாமல்
சரி.
ஆ
ஆ
ஹோட்டல் சாப்பாடா இல்லை
இங்கே தான் சாப்பிட்றாரு.
ரசித்து வேணாலும் தின்னுக்கலாம், ஹோட்டலில் வேணாலும் தின்னுக்கலாம்.
நம்ம சௌகரியம்.
ஆமாம், முடிஞ்சா
சரி.
பண்ணிடணும்.
ஆ ம் வந்து கொடுத்து.
கடமைக்கு ஆகி போகிறாங்க.
ம் பூனை எங்கே ஓடி போயிடுச்சா?
வீட்டுக்கு தான் அறியும், வீட்டுக்கு அறியும்.
ம்
என்ன கடா பூனையா?
அட
கெடா பூனையா புறா பூனையா?
மொட்டை.
கடா பார்த்து அறியும். ஆ வாங்க வாங்க வாங்க.
என்ன கணக்கு எக்ஸ்ட்ரா வச்சு இதுலேயே 60 இருக்குங்க.
இது பெட்ரோல் 100
இதுலேயே மீதி இருக்குங்க.
எவ்வளவு?
ஆ
250.
240ஆ?
ஆமாங்க, 240. இது 300ங்க.
320.
300 தானே?
320.
சரி, எவ்வளோங்க?
20.
இதுலேயே இருக்குண்ணே 50 ரூபா.
50 ரூபா இருக்கா?
இருங்க வரேன் கணக்கு.
இது 320.
இரு.
இது 200 ஐயா.
இது வந்து 240ங்க.
250 போட்டுருக்கா.
சரி,
ரூபா.
560 ரூபாண்ணே. 550 தானே ஆகுது. 50 எச்சா தானே ஆகுது.
தெரியல, நான் தெரியல, வாங்கி வாங்க. எவ்வளோ?
ஆ.
சாப்பாடு வந்துருச்சு பாருங்க. சாப்பாடு சமையல்கார் இவர் தான் சாப்பாடு கொண்டு வர்றாரு.
மாஸ்டர்
மாஸ்டர் ஒன்றுக்கு இல்லாத மாஸ்டர்.
மீனவர மாசம்
சரக்கை பார்த்தா பல்லெல்லாம் தெரியுதுப்பா. எங்கள் அப்பாவுக்கு சரக்கு பல்ல பார்த்தா பல்லெல்லாம் தெரியுதுப்பா.
நான் குளிச்சதே இல்லை.
மாதிரி ஆ சரக்கு
50 ரூபா.
இது சொன்னாங்க
சாப்பாடு வந்துருச்சு பார்த்துக்குங்க.
சாப்பிடுங்க.
140 ப்ளஸ் 50.
160 ரூபா சொன்னாங்க என்கிட்ட.
சரி, எவ்வளோ?
160, 160, 320ஆ?
ம்
இது 240 ரூபாய்க்கு 200 கம்மியாக வைக்கணுமா?
ம்
டம்ளர் ஒண்ணுதான் கூட இல்லை, எப்படி குடிக்கிறது?
அதோட எச்சா இருந்தாலும் கேட்கணும். அதுக்கு மேலே என்ன தருவ?
50 மட்டும் தான் கேட்டாங்க.
ஆ, ஏன் பாஸ்?
50 இருக்கும்.
ஓ
ஹாய்
சொல்லியா ஹாய்னு பேசியாதா?
ஹாய் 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 ஹாய், யார் சொல்லுங்க?
சாப்பிட்டீங்களா? இந்த மருந்து பாரு கீழே சொல்கிறாங்களே. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? நாங்களே வேலை செஞ்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம்.
நீ குளிச்சியா?
நான் குளிக்கல, நான் குளிக்க மாட்டேன், தண்ணி சேராது, நான் குளிக்க மாட்டேன்.
நான் சொல்லு.
ஆ
நம்ம ஏரியாவில் தான் பொழுதுன்னு குடிக்கலாம்.
இங்கே பாட்டில் குடிக்கிட்டு
சரக்கு வச்சுக்கிறேன், காலைல குடிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் இருக்காது.
காலையில் குடிக்கிறியா?
குடிச்சா குடிக்கலாம்.
அது டம்ளர்லாம் எப்படி குடிக்கிறது?
ஐயோ, நம்ம 10 ரூபா வாடகை இல்லை இங்கே ஒன்று வச்சுருந்தா
எங்க
அங்கதான் கிடக்கு பாரு.
10 ரூபா வாடகை இல்லை.
டம்ளர் வாங்கிட்டு வர வேண்டியதானே?
இது மறந்தாச்சு ஆயிடும் போது நான் என்ன பண்ணேன், சரக்கே கிடைக்குமா டவுட்டில் வந்தான்.
இந்தா கழுவிட்டு
வேண்டாம், சாப்பிடு.
நான் என்ன பண்ணோம், இந்த ஒரு டோட்டல் ஆள் கிடைக்கும் போடாது, ரெண்டு தான் சைடில் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நீயே பார்த்து காசு இருந்து வாங்கிட்டு போனாங்க. வந்து பொய்யா சொல்கிறான்.
சரி, போய் டம்ளர் வாங்கிட்டு வா.
வேண்டாம் விடுங்க, பார்த்துக்கலாம், வேண்டாம்.
சில்லறை இருக்கு.
சார்ஜர் அங்கேயே ஓடுறது தான் 3 வாங்கியிருப்போம்.
இங்கே இதில் குடியா, நான் பாட்டில்
கிடைக்கவே இல்லை.
சாப்பிடுங்க, காலையில்
காலைல பொங்கல் சாப்பிட்டு போ, செஞ்சு போ. அப்புறம் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம்ல.
ஏய் காலையில் எப்படி கிளிப்ப? வேலை செய்யறதா குடிக்கிறதா?
இது கழுவிட்டேன், ஒன்றும் இல்லையா? நான் ஒன்று பாண்டரை தான், ஒன்றும் இல்லை.
சோப் போட்டு கூட கழுவிக்கியா? சோப் போட்டு கூட கழுவிக்கா?
தண்ணி ஊற்றி கழுவு.
இன்னைக்கு பண்ணிட்டீங்க, நாளைக்கு வேணும்னா நான் வந்து வாங்கிக்கிறேன் இல்லையா?
ஆ ஆ
நாளைக்கு வேணும்னா வாங்கிக்கோ, நான் வாங்கிட்டு வரேன்.
காசு தெரியாது, கரெக்டாக இருந்தா காசு
அது உள்ள பூந்துட்டாங்க, உள்ள பூந்துட்டாங்க மொத்தம்.
தூங்கிட்டாங்களா? கூட்டிட்டாங்களா?
ஆ சரி ரைட்டு, அப்புறம் காலைல வரலாம்.
சரி சரி.
அடிச்சுக்கிறேன் அடிச்சுக்கிறேன்.
விடியா திறந்துட்டியா?
பார்த்துக்க.
ஏயா இந்த கழுவி.
இதில் ஊற்றிக்கிறேன், இதில் குடிச்சுக்கிறேன். இல்லை, நான் சாப்பாடு நான் தான் கொடுத்தேன்.
ஏய் அவ்வளோ சுத்தக்கார புண்டையா நீ? ஏயா கழுவி குடிச்சா நீயா?
அது இப்போ ஓசனம் பண்ணேன் இதுக்கு மட்டும்
இன்னும்
ஆ இல்லை என்ன அவ்வளோ பெரிய இதாயா நீ?
குடிக்கிற ஓசனம் பண்ண முடியாது. நான் குடிக்கும்போது மாற்றி மாற்றி சரக்கே ஊற்றி குடிப்போம்.
ஒரு அளவு தான் எதுக்குமே. அதை கழுவுனா என்ன?
நான் அதுக்கு நான் காலைல அன்னைக்கு நேற்று உண்மையாக குடிச்சுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை கழுவி குடிக்க.
அப்புறம் அவர் எப்படி குடிப்பாரு?
சரி, நேற்று எப்படி குடிச்சாரு? நான் வாங்கி
நான் பாட்டில் குடிச்சிட்டேன்.
வேண்டாம், நான்
இல்லை, நாங்க நேற்று எப்படி குடிச்சாப்புல?
ஏய், அவரு பாட்டிலில் குடிப்பாரு, நீ
வேணாம்.
உனக்கு டம்ளர் வேணுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன்.
குடிக்க மாட்டேன்னா இதை குடி.
சரி ஊற்றுங்க, அப்படியே ஊற்றுங்க. அழுகால தேவையில்ல,
நேற்று எப்படி குடிச்சாரு? எனக்கு தெரியல. எனக்கு நேற்று எப்படி குடிச்சாரு?
எத்த டம்ளர் இதில் தோத்து இருந்துச்சுல பைத்தியம்.
டம்ளர் தான்.
2 கிளாஸ். ஆமா, அதுதான் நமக்கு அதனால தண்ணி குடிச்சோம் தான்.
அளவு தேவையில்ல, அப்படியே ஊற்றுவேன், ஒன்றும் தப்பு இல்லை.
அதாவது என்ன, ஒருத்தர் கத்தி எடுத்து குத்திட்டு தெரியாம குத்திட்டு அப்படின்னா எப்படி இருக்கும் அவரு?
இவ்வளோ நேரம் யோசிக்கணும்.
இல்லை சொல்லு பார்ப்போம். வேணும்னா வந்து குத்துற, குத்திட்டு நான் தெரியாம குத்திட்டேன், கரெக்டு தான் நான் சொல்றது அப்படின்னா எப்படி இருக்கும்? என் ஃப்ரெண்டு சர்க்கிள்லாம் வந்து பாரு என்ன பண்ணுவாங்க. என்ன
பேஸ்ட்டு பின்னாடி அமுத்தி இருக்கும் பாதி இது, அதில் ஃப்ரீயாக தான் இருக்கும், அதில் ஊற்றி குடி.
வேஸ்ட்டா.
நீ எடுக்கிறது
பக்கெட்டை ஊற்றிடலாமா? இல்லைனா
ஆ பக்கெட்டில் ஊற்றிட்டா கம்மியாக 3 ரூபா குடிச்சிடலாம்.
காலையில் குடிக்கிற நீ பகலில் சும்மா சும்மாவே குடிக்க
ஃப்ரெண்டுனா எப்படி தெரியுமா இருக்கும்? ஒருத்தன் 5 பேர் போடணும் ஃப்ரெண்டுனா, அதான் ஃப்ரெண்டு.
5 பேர் சார்
மாட்ற, இப்போ காலையில் குடிக்கிறேங்க. நீ குடிச்சிட்டு எப்படி ஊருக்கு போவ?
குடிச்சு குடிச்சிட்டு போனால் பஸ்ஸு காட்டினா தூங்கிடுவேன் பாட்டுக்கு.
தூங்கி வேற ஊருக்கு போய் இறங்கிட்டா என்ன செய்யறது?
ஆ கரூர் தானே போகலாம்.
சரக்கு முண்டை குடிச்சா அப்படி காலைல சரக்கு இல்லை. அப்புறம்
நான் குடிச்சு ஒரு கோட்டை குடிச்சிருவேன், ஒன்று குடிச்சிருவேன்.
கட்டிங்க
குவார்டர் முண்டை கட்டிங் தான் உனக்கு.
அப்போ அந்த கோட்டரை யார் குடிக்கிறது?
கட்டிங்க அப்படின்னா அப்புறம் கட்டிங்க போது பாடல.
உனக்கு கட்டிங் தான், குவார்டர் முண்டெல்லாம் இல்லை. வேணா காசு தரேன் போய் வாங்கிட்டு வைப்போம். இல்லை ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணு.
நான் எது கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்?
அப்புறம் என்ன, கட்டிங் தான் உனக்கு, குவார்டர் புண்டெல்லாம் கிடையாது. யார்கிட்ட சொல்கிறேன்? யாரை கூட்டிட்டு வர?
ஆ
யாரை சொல்ற? யார் சொல்ற?
ஒழுங்கா டம்ளர் பிடிச்சி ஊற்று, கீழே சேர்ந்து சாஞ்சிரும். பூமாதேவிக்கு போயிடுறாரு.
அப்பனுக்கு கொடுத்துட்டு நான் குடிச்சேன்.
சாப்பாடு
உங்கள் அப்பனுக்கா? உங்கள் அப்பன் சரக்கு அடிப்பாரா?
இல்ல.
கருப்பேன் கருப்பேன் வேற முளையப்பேன்.
ம் உனக்கு அப்பயும் கரெக்டே முயற்சிலாம் இருக்கா?
உங்க வீட்டுக்காரம்மா காலைல 6, 6:30க்கு பஸ்ஸுக்கு அங்கே பாலக்காடுக்கு தான் போய் சத்தம்.
ஆமாம் ஆமாம் சொல்லிடுறியா?
100ல ஒரு வார்த்தை செருப்பு அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தை நான் கேட்பேன். போட்டாவை காட்டி
ஏன்
ம் ம் ஏன் புருஷன் சரி வைக்க மாட்டாருங்களா?
ஃபோன் பேசிட்டு யுவராஜ் பேசுகிற அப்படின்னு பேசினேன்.
ஆ
இங்கே வந்தால் டெய்லியும் குடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு.
ஆ
என்ன நீ தப்பா சொல்றீங்க? அப்படிலாம் எங்கள் வீட்டுக்காரர் கிடையாது.
ஆ
அவரை பற்றி தப்பா பேசுகிற வேலை வச்சுக்கூடாது.
ஆ
நேரம் போனோம்.
எல்லாம் வீட்டில் குடிக்க தெரியாம வீட்டில் தான் என்ன
இப்படி சொல்லுது, வீட்டுல நம்ப மாட்டாங்க நீ குடிச்சா அப்படின்னு. இப்ப நம்ப முடியல. அடிப்பேன் பாரு அங்க பிரேக்க வரும்போது 6 மணிக்கு
பண்ணி போட காமிக்கிறது.
காமிப்பேன்.
கட்டிங்க வாங்கி கொடுத்துட்டு இம்பிட்டு பேச்சு பேசுறீங்க.
இது என்னக்கா அப்படிம்பேன்.
இல்ல, அவரு கட்டிக்கு மேல போயிடுச்சு, அதனால அப்படியே பேசுவாரு.
இது என்னக்கா இந்த போட்டோ என்னக்கா அப்படின்னு கேட்பேன். நியாயமா இல்லையாக்கா?
சரி, அது வந்து ஒண்ணு ஏன் அவர் விட்டு கொடுக்க மாட்டாரு? எனக்கு அது மட்டும் தெரியும்.
அவர் விட மாட்டாரு.
ஏன் அதை என்ன காரணம்?
என்னதான் இது போட்டா என் வீட்டுக்காரர் காட்டுவாரு இல்லையா? காட்ட மாட்டாரு.
ஆ,
காட்டுவார், சாப்பிடுவாரு.
அது அது எப்படி உன் மேல அந்த அளவுக்கு பாசம் என்ன?
ஆனால்
வேற இப்போ சொல்றேன், அவரை காட்ட மாட்டாரு,
ஏய், நானும் 7 5 6 7 வருஷம் ஆக போதியா, என் மேல கூட அவளை பாசம் இல்லை, உன் மேல மட்டும் என்ன காரணம்?
சாப்பிட மாட்டான் பாரு. இல்லை மனுஷன் வச்சு செய்ய இருக்கியா?
ஆ
அதான் அவர்.
இங்கே மனுஷன் செய்ய இருக்கியா? எல்லாம் நம்ம பேசிக்கிற மாதிரி.
ஆ அப்படியா?
இந்த போட்டோ காட்டுறா நம்புவாங்க நம்ப.
ஆ
அவர் யாருமே தெரியாதுன்னு. சட்டையை பார்த்தாலும் யாருக்கு நீங்க எங்க ஊர்ல யாரு கூட காட்டுங்க, பயங்கர போன் பண்ண கேட்டுங்க, கேட்க மாட்டாங்க.
இப்ப நான் லைவ்ல நீ குடிச்சதை நான் போட்டிருக்கேன்னு.
பசங்களே காட்டிடுவாங்க. நான் ரோட்ல செக் போஸ்ட்ல படுத்து, செக் போஸ்ட்ல
ஆ,
இன்னொன்னு எடுத்துட்டேன்.
பாண்டியன் கடை பெரியாரில் படுத்துறது பையனுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டாங்க எல்லாருமே.
ஏன்னா சரியான கோபம் அப்படி சொல்லவும்.
ம். எப்போ நடந்தது அது?
நீ குளிக்க போயிட்டீங்களா?
நீங்க குளிக்க போயிட்டீங்க அப்பதான் எனக்கு போன்
ஆ
அப்பா
வந்தது.
இதை யாரும் கழுவலையாண்ணா? அப்படியே வச்சுட்டாங்க.
சரி ஒன்றும் வேண்டாம், ஃபோன் பண்ணி நான் நம்பரை அவருக்கு
காலை தானே கிளம்பு.
வாடை அடிக்குது.
குளிச்சுட்டு
குடும்பம்
அது ஏதாவது கட்சிக்கு மிச்சினா அவனை எடுத்து போய் கழுவி வச்சிருப்பானுங்க. அவங்க எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிட்டானுங்க.
அவர் காலையிலேருந்து அங்கே வரல, இப்போ தான் வந்திருக்காரு.
நம்மளாம் கழுவணும்.
அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க.
குழம்பு சாப்பாடு.
எங்க குழப்பம்?
ஆ பத்தாதா?
குழம்பு
குழம்பு கூட ஊற்றி வந்துருக்குறேன். ஏன்னா திடீர் பத்துன்னு வச்சுக்கோ.
சாப்பாடு எங்கே இருக்குது.
போதும், இவ்வளோ சோறு பத்தாதா?
போனா
ஏ அப்பா
இங்கிருந்து பார்த்தா இப்போ சோறே தெரியல எனக்கு.
எனக்கு பொறுத்தவரை சாப்பாடு ஒரு சாப்பாடு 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 இருக்குது. மழை வந்தா ஆ காலைல வேணா வச்சுக்கலாம்.
டிஃபன் கொண்டாந்து வைக்க சொன்னாரா? டிஃபன்
கடைக்கு போகும்போது தூக்கி போட்டு போகலாம். கழுவுல நான் தான் கழுவி எடுத்து வந்தேன்.
தூக்கி போட எல்லாம் செய்ய பாரு.
நீ கழுவுனதா?
ஆ இது கழுவு எனக்கு தெரியல, கழுவுல நான் தான் கழுவி எடுத்து ஊற்றிட்டு வந்தேன்.
சரி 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 சரி. அந்த மிஷினு கண்டிப்பா பூண்டை வாங்கி ஆகணும். வேற லைவ் போட்டு
எந்த மிஷின் வாயா வா.
கோபா மிஷின் போய் பேசுங்க.
டம்ளர் விட்டு தூக்கி எறி வெளியே.
ஓகே, பாய் பாய் பாய். நாளை சந்திப்போம். டயர்டாச்சு, தூங்கிடலாம்.
நோ நோ நோ, இப்போ நாங்கள் பேசுகிறோம்.
ம் ம்.
நாங்கள் வேலை செஞ்ச அளவுக்குள்ள சரக்கு அடிக்கிறவங்க.